புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரதமர் குறித்து விமர்சனம். ராகுல் காந்தியின் உருவப்படத்தை எரித்து பாஜகவினர் போராட்டம். உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி புதுச்சேரியில் பேனர். கலெக்டருக்கு நீதிபதி எச்சரிக்கை. புதுச்சேரியில் மலர் கண்காட்சி. பார்வையாளர்களை கவர்ந்த மலர்களால் உருவாக்கப்பட்ட நந்தி சிலை. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுகவினர் பேரணி ஆர்ப்பாட்டம். தமிழக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பங்கேற்பு. புதுச்சேரி நகரில் சட்டவிரோதமாக உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனடியாக அகற்ற மாவட்ட ஆட்சியருக்கு புதுச்சேரி தலைமை நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். தவறும் பட்சத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் திறந்தவெளி பேனர் கட் அவுட் தடை சட்டம் கடந்த 2010ஆம் ஆண்டு புதுச்சேரி அரசால் கொண்டுவரப்பட்டது. ஆனால் அரசின் அந்த தடை உத்தரவை ஆளுங்கட்சியினர், எதிர்க்கட்சியினர், அமைப்புகள் என அனைவரும் தடை சட்டத்தை சமரசம் செய்து கொண்டு தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாள், கட்சித் தலைவர்கள் வருகை, அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி, புதிய திரைப்படம் வெளிவரும்போது சரி, மேலும் அதிகார வர்க்கத்துடன் தான் நெருக்கமாக இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பவர்களும் தைரியமாக நகரில் பேனர் வைத்து வந்தனர். இந்த பேனர்களால் சுற்றுலா நகரமான புதுச்சேரி பொலிவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டது. விபத்துகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சினை என அடிக்கடி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடினர். புதுச்சேரியில் திறந்தவெளி பேனர்கள் வைக்க தடை விதித்து உயர்நீதிமன்ற அமர்வு கடந்த 2021ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. அந்த உத்தரவையும் ஆளுங்கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் காற்றில் பறக்கவிட்டனர். 2022ஆம் ஆண்டு இது தொடர்பாக வழக்கில் உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகம் காவல்துறையிடம் விளக்கம் கேட்க பேனர்கள் அப்புறப்படுத்தியதாக பதில் கூறினார். ஆனால் எதையும் அப்புறப்படுத்தாமலேயே பொய்யான தகவலை அரசு தரப்பு நீதிமன்றத்தில் கூறியதாக ஆதாரத்துடன் சமூக ஆர்வலர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். புதுச்சேரியில் தற்போதும் மாவட்டம் முழுவதும் போக்குவரத்திற்கு இடையூறாக பேனர்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி மாவட்ட தலைமை நீதிபதி சந்திரசேகர் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியருக்கு பிறப்பித்த உத்தரவில் சட்டவிரோதமாக புதுச்சேரியில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள பேனர், பிளக்ஸோ போர்டு போன்ற விளம்பர பலகைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாகவும் பொது போக்குவரத்து மற்றும் அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பதாகவும் உள்ளதாகவே ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக திறந்தவெளி பேனர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அரசு அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டி ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி தலைமை செயலாளர், காவல்துறை தலைவர், பொதுப்பணித்துறை, நகராட்சி ஆணையர்களுக்கும் இந்த உத்தரவின் நகலை மாவட்ட தலைமை நீதிபதி அனுப்பியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசிய ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவித்தும் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை கிழித்தும் செருப்பால் அடித்தும் பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ராகுல் காந்தி உருவம் பொறித்த பொய் மூட்டையை எரிக்க முயன்ற பாஜகவினருடன் போலீசார் கடுமையான தள்ளுமுள்ளில் ஈடுபட்டனர். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசிய ராகுல் காந்தியை கண்டித்தும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில பாஜக OBC அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி OBC அணி மாநில தலைவர் நடராஜன் தலைமையில் இந்திரா காந்தி சிலை முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை கிழித்தும் செருப்பால் அடித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்த பாஜகவினர் மறைத்து வைத்திருந்த ராகுல் காந்தியின் பெயருடன் உருவம் பொறிக்கப்பட்ட பொய் மூட்டையை எரிக்க முயன்றனர். அப்போது போலீசார் அதை பறிமுதல் செய்தனர். இதனால் பாஜகவினருக்கும் போலீசாருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டம் குறித்து OBC அணி தலைவர் நடராஜன் கூறும்போது, பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசிய ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவரை தங்களது போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தனர். OPS என்பவரின் சகாப்தம் முடிந்துவிட்டதாகவும் அவர் ஒரு காலி பெருங்காய டப்பா, அவர் சொல்வதை யாரும் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை என புதுச்சேரியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தியும், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி மாநிலத்தை இணைக்க வலியுறுத்தியும், மத்திய பல்கலைக்கழகத்தில் அனைத்து பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள AFT திடலிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பேரணியாக வந்து சட்டமன்றம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, Puducherry மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, மாநிலங்களுக்கான அதிகாரங்களை பறிக்கும் வேலையை மத்திய அரசு செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் புதுச்சேரியில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வாக்களித்தால் புதுச்சேரி முதல்வராக உள்ள ரங்கசாமி நகராட்சி சேர்மனாகி விடுவார் என்ற அவர், கடந்த 25 ஆண்டுகளாக புதுச்சேரியை ஆண்ட காங்கிரஸ், NR Congress, பாஜக, திமுக உள்ளிட்ட கட்சிகளால் புதுச்சேரி எந்த ஒரு வளர்ச்சியையும் பெறவில்லை என்ற குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்திடம் பாஜகவிற்கு எடப்பாடி துரோகம் செய்துவிட்டார் என்ற கேள்விக்கு OPS சகாப்தம் முடிந்துவிட்டதாகவும் அவர் ஒரு காலி பெருங்காய டப்பா, அவரது பேச்சை காதில் வாங்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்தார்.
முன்னாள் முதலமைச்சர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார், எங்கள் தலைமையில் சிறப்பான வெற்றி கூட்டணி அமைக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். அது விரைவில் அது அறிவிக்கப்படும்.
சார், பாமக பேசியிருக்கீங்களா சார்?
பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
அடுத்த கட்டமா எதுவும் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா?
ஒரு தொகுதி பங்கீடை பற்றியோ கூட்டணி பற்றியோ எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் விரைவில் அறிவிப்பார்.
சார், புரட்சி தமிழருக்கு எதிராக புரட்சி காவலர்னு ஓபிஎஸ்க்கு பட்டம் கொடுத்திருக்க எப்படி சார் பாக்குறீங்க?
4.5 ஆண்டுகள் வந்து பாஜக ஆதரவோடு அதிமுக அரசு இருந்தது, இப்போ துரோகம் செய்கிறது சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்றாரு.
சொல்லுங்கப்பா. நான் இன்றைக்கு பாண்டியிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம், ஓபிஎஸ் என்பது ஒரு வெத்து வெட்டு, அவருடைய சகாப்தம் முடிந்து போனவர். இன்றைக்கு பெருங்காய டப்பா சத்தம் போடும்போது போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வதை யாரும் இங்கே காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை.
சார், அதிமுகவையும் அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலை தொடர்ந்து.
புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெறும் காய், கனி மற்றும் மலர் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி அரசின் வேளாண் துறை சார்பில் 34வது காய், கனி மற்றும் மலர் கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் இன்று தொடங்கி வரும் 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதில் சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், தோட்டக்கலை ஆய்வாளர்களின் படைப்புகள், செயல்பாடுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. சால்வியா, பொட்டுனியா, டென்னியா, காலாண்டுலா, தாலியா செடிகள், மலர்கள், ரோஸ் வகைகள் உட்பட 20,000 மலர்கள், செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக திராட்சையின் மூல ராமர் தேரை ஓட்டுவது போலவும் பிரம்மாண்ட மண்டபம் அமைத்து அதில் மலர்களால் நந்தி சிலை அமைத்துள்ளது. காய்கறிகளை கொண்டு பிரம்மாண்ட கப்பல் வடிவமைத்துள்ளது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இதனை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவத்தையொட்டி நடைபெற்ற 3 தங்க கருட சேவையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அருள்மிகு தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் நாள்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒரு பகுதியாக 3 தங்க கருட சேவை திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ ரெங்கநாத பெருமாள், பிரகலாத வரதன் ஆகிய 3 சுவாமிகள் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்க கருட வாகனம் மீது கொலுவிறக்கம் செய்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க அரியாங்குப்பம் தொகுதியில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் சென்றனர். மாநில அந்தஸ்து, ரேஷன் கடைகளை திறந்து பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலத்தின் அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் ஊர்வலமாக புறப்பட்டு சென்றனர். அரியாங்குப்பம் தந்தை பெரியார் சிலையில் இருந்து இருசக்கர வாகனம், டாடா ஏஸ் வாகனத்தில் ஆண்கள், பெண்கள் என சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க புறப்பட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தொகுதி செயலாளர் ராஜா செய்திருந்தார்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிரதம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் கருணாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணபுரம் ஆறுமுகம், மணிகண்டன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், என்ஜினியர் சிவகுமார், காளி உபசகர் பெரம்பை பாஸ்கர், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கேட்ரிங் சொரப்பட்டு ரவி, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டார பாதையை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. வில்லியனூர் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு கூட்டம் வில்லியனூர் காவல் அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி நகர்ப்புறத்திற்கு ஈடாக வளர்ந்து வருகின்ற வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தொடர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்கிற நோக்கத்தோடு முதற்கட்ட நடவடிக்கையாக வில்லியனூர் காவல் நிலைய IPS அதிகாரி வைபவ் மீனா தலைமையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் சரண்யா மற்றும் குமார், வில்லியனூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராமமூர்த்தி முன்னிலையில் வில்லியனூர் காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமப்புற பகுதிகள் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் இருந்து ஊர் முக்கிய பிரமுகர்களை சந்திக்கின்ற வகையில் வில்லியனூர் காவல் ஆய்வாளர் அலுவலகத்தில் பொதுமக்கள் நல்லுறவு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முக்கிய பிரமுகர்கள் கஞ்சாவை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், பேனர்களை அகற்றி விபத்துகளை தடுக்க வேண்டும், இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை அதிகப்படுத்தி திருட்டு சம்பவங்களை ஒழித்திட வேண்டும், கல்லூரி மற்றும் பள்ளிகளில் அருகே காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபடுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் கூறுகையில், குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக அனைத்து வீடுகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்திட வேண்டும் என்றும், உதவி ஆய்வாளர் சரண்யா இளைஞர்கள் கஞ்சா போன்ற பழக்கங்களில் ஈடுபடும் போது காவல்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கொடுக்க வேண்டும் என்றும், இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு குற்ற சம்பவங்கள் தடுக்கலாம் என கூறினார். மேலும் வில்லியனூர் பகுதியில் போக்குவரத்து நெரிசல், நடுரோட்டில் மாடுகளை மாட்டின் உரிமையாளர்கள் பாதுகாப்பின்றி அவிழ்த்து விடுவது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக பெற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று வைபவ் மீனா IPS கூறினார். காங்கிரஸ் பிரமுகரும் சமூக சேவகருமான கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மோகன்தாசுக்கு ஏம்பலம் தொகுதி சார்பாக அனைத்து பகுதிகளிலும் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் தொகுதி கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சமூக சேவகருமான மோகன்தாஸ் பிறந்தநாள் விழா கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றது. மோகன்தாஸ் ஆதரவாளர்கள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் தவளக்குப்பத்திலிருந்து இருசக்கர வாகனம் மற்றும் கார் மூலமாக ஊர்வலமாக அழைத்து வந்து கிருமாம்பாக்கம் சந்திப்பில் ராட்சத கிரேன் மூலம் சுமார் 100 கிலோ எடை கொண்ட ராட்சத மாலையை அணிவித்தனர். பின்னர் ஊர்வலமாக அழைத்து வந்து கிருமாம்பாக்கம் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில், ஸ்ரீ முத்தாளம்மன் கோவில், ஸ்ரீ விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு மோகன்தாசுக்கு வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் அவரது தலைமையில் கேக் வெட்டி அந்தந்த பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதேபோல கிருமாம்பாக்கம் இந்திரா நகரில் உள்ள ஐயனார் கோவிலில் பனித்திட்டு, வம்பாபேட், பிள்ளையார்குப்பம், நரம்பை, கந்தன்பேட், சார்காசிமேடு, குடியிருப்பு பாளையம், சேலியமேடு, கரிகாலாம்பாக்கம் மற்றும் ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பிரமுகர், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் என்று 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு காங்கிரஸ் பிரமுகரும் சமூக சேவகருமான மோகன்தாஸிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வாசவி இன்டர்நேஷனல் பள்ளி மாணவ மாணவிகள் டேக்வாண்டோவில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். டேக்வாண்டோ விளையாட்டுச் சங்கம் சார்பாக பாண்டிச்சேரி மண்டல அளவிலான டேக்வாண்டோ போட்டிகள் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி, 28ஆம் தேதி ஆகிய தேதிகளில் லாஸ்பேட்டை மல்டி பர்பஸ் ஹாலில் 100க்கும் மேற்பட்ட எடை பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மொத்தம் 18 கிளப் மற்றும் பள்ளிகள் கலந்து கொண்டன. இதில் முத்தியால்பேட்டையில் இயங்கும் வாசவி இன்டர்நேஷனல் பள்ளியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 36 தங்கம், 56 வெள்ளி, 82 வெண்கலம் என்று மொத்தம் 174 பதக்கங்களை பெற்று பள்ளிகளுக்கு இடையேயான ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பில் முதலிடம் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் பள்ளி முதல்வர் மாரிமுத்துவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். உடன் துணை முதல்வர் செந்தில்ராஜ், தேக்வாண்டோ NIS பயிற்சியாளர் பகவத்சிங் உடனிருந்தனர். ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மயிலம் தமிழ் கல்லூரியில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்ற தமிழறிஞர்கள் எழுத்தாளர்கள் நினைவு போற்றும் இலக்கிய கருத்தரங்கில் 20ஆம் பட்டம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலயா சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலய தமிழ் மற்றும் அறிவியல் கல்லூரியில் விழுப்புரம் மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழறிஞர்கள் எழுத்தாளர்கள் நினைவு போற்றும் இலக்கிய கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கில் விழுப்புரம் மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் சித்ரா வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி முதல்வர் முனைவர் திருநாவுக்கரசு வாழ்த்துரை வழங்கினார். இதில் 20ஆம் பட்டம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் மற்றும் திண்டிவனம் வட்டாட்சியர் சிவா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து தமிழ் பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் தமிழ் துறையை சார்ந்த அவ்வை துரைசாமி, திருக்குறளார் முனுசாமி, கம்பதாசன் உள்ளிட்ட தமிழறிஞர்கள் குறித்து பல்வேறு தமிழ் எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், தமிழ் ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரதமர் குறித்து விமர்சனம். ராகுல் காந்தியின் உருவப்படத்தை எரித்து பாஜகவினர் போராட்டம். உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி புதுச்சேரியில் பேனர். கலெக்டருக்கு நீதிபதி எச்சரிக்கை. புதுச்சேரியில் மலர் கண்காட்சி. பார்வையாளர்களை கவர்ந்த மலர்களால் உருவாக்கப்பட்ட நந்தி சிலை. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுகவினர் பேரணி ஆர்ப்பாட்டம். தமிழக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.